ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். மீன் குழம்புனாலே செம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன மீன் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்க மீன் குழம்பு தான். திருக்க மீன் எனக்கு பொதுவாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்னொன்று அந்த குறுக்கரிச்சல் உங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மீன், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே செமையாக இருக்கும். கத்திரிக்காய் போட்டு வைப்பேன் பார்த்துக்கோங்க இந்த திருக்க மீனை. இப்போ திருக்க மீனை முதல்ல நம்ம நல்லா கழுவி எடுத்து வெட்டிக்கலாம். இப்போ அது மேலே வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். நம்ம அதனால் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிறோம் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து நல்லா திருக்க மீனை வந்து ஒரு அண்டை மாதிரி கொடுத்துக்கிட்டு ரெண்டு சைட்லேயும் அந்த தூவி இருக்குல்ல அதை ஒரு கத்திரிக்கோலை வச்சு அழகாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக மடமடன்னு வந்துடும் பார்த்துக்கோங்க. ரவுண்டாக அழகாக வெட்டி எடுத்து போட்டுருங்க முதல்ல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டு நமக்கு எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். பெருசாக போடணுன்னா பெருசாக போட்டுக்கலாம், இல்லை பொரிக்கிறதுக்கு அப்படின்னா குட்டி குட்டியாக போடணுன்னா குட்டி குட்டியாக போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு சைடுமே அப்படி வெட்டி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் தலையில் பாருங்களேன், ஒரு அந்த கொக்கி போட்டு பிடிப்பாங்கல்ல தூண்டில், ரெண்டு மீன்லேயுமே தூண்டில் இருந்தது. அதனால் கொஞ்சம் கவனமாக தான் வெட்ட வேண்டியது இருந்தது இந்த மீனில். நானும் தூண்டிலை எடுத்து எடுத்து பார்த்தேன் பார்த்துக்கோங்க. தூண்டில் வந்து எடு வர்றதுக்கு வழியே கிடையாது. சரி அப்போ நம்ம மீனை வெட்டிடுவோம், எவ்வளோ நேரம் தான் போக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மீனை மடமடன்னு வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் காலையிலே பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்து விட முடியும் பார்த்துக்கோங்க. அதனால் டக்கு டக்குன்னு வெட்டியாச்சு மீனை. இது உள்ளுக்குள்ள அந்த பாலெல்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. சில நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா, அதனால நான் வந்து அதெல்லாம் எடுக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த மீன் துண்டை மட்டும்தான் நான் வந்து எடுப்பேன். எடுத்து எப்போவுமே அப்படி போட்டுக்கிறது. மற்றபடி உள்ளுக்குள்ள அந்த பாலை அதெல்லாம் சில பேர் நல்லா போட்டு கறி வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அது எடுபடாதனால நான் வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிடுவேன். இதில் கொஞ்சம் வால் இருந்துச்சா வாலை வெட்டி முதல்ல தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்கோலை வச்சு சைடில் நல்லா வெட்டி எடுத்துட்டு திருப்பி ஒரு அண்டை மாதிரி கொடுத்துக்கிட்டு வெட்டினோன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. திருக்க மீன் வெட்டுறதெல்லாம் ரொம்பவே ஈஸி. பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியும், ஆனால் வெட்டும் போது மட மட மடன்னு வெட்டிடலாம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் பெரிய துண்டாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்கு தானே அப்படின்ட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறோம். அந்த வழுவழுப்பு எல்லாமே நல்லாவே போகணும். அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா கழுவி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணணும்ல. சின்ன உள்ளி இதெல்லாம் நம்ம வந்து உரித்து வெட்டி வைக்கணும். அதை நம்ம ஒரு பக்கத்தில் நம்ம அந்த வேலையை செஞ்சு ஆரம்பிச்சிடலாம். சில பேர் கழுவும் போது இந்த மஞ்சள் உப்பு இதெல்லாம் போட்டு கழுவுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த திருக்க மீனுக்கு நல்லா ஒரு நாலு தண்ணியில் நல்லா கழுவிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கோழி குண்ட அளவுக்கு புளியை நம்ம வந்து முதல்ல ஊற போட்டுருவோம். அது அது பாட்டுக்கு ஊறிட்டு கிடக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
எண்ணெயை சேர்த்துட்டு சின்ன உள்ளி இருக்குல்ல, அதை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு இருக்குல்ல, முழு பூடு ஒரு பூடு அப்படியே உரித்து நீல வாக்கில் வெட்டி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க பார்த்துக்கோங்க, நல்லா வசங்கணும். அப்படி வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போடுங்க. நான் இன்றைக்கி ஒன்று தான் போட்டிருக்கேன், ஏன்னா இந்த பிள்ளைங்க உரைப்பு உரைப்புமாங்களா, அதனால் ஒன்று தான் நான் வந்து கீறி போட்டேன். அதுக்கப்புறம் வெந்தயத்தை அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி பழம் அதையும் நல்லா சின்னதாக வெட்டி அதையும் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா உப்பு சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா கொல கொலன்ட்டு வரும். அதுக்காக தான் அந்த ஃபஸ்ட்டே உப்பை சேர்க்குறது. இப்போ கொஞ்சம் மணம் போல் கருவேப்பிலை போடுங்க. நிறைய பிடிச்சா கொஞ்சம் நிறைய போட்டுக்கிற வேண்டியதான், குறைய பிடிச்சா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிற வேண்டியதான். நான் நான் வந்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை அப்படி உருவி போட்டுருவேன். இப்போ நம்ம புளிக்கு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் கரைச்சி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மசாலா தூள் இருக்குல்ல, அதுலேயே எல்லாமே சேர்ந்துருக்கு பார்த்துக்கோங்க. வத்தல், மல்லி, மிளகு, சீரகம் அப்படி எல்லாமே சேர்த்து தான் நான் வீட்டில் தான் எப்போவுமே அரைப்பேன். அந்த மசாலாவில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளி கரைசலையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு சின்ன முறி தேங்காய் பார்த்துக்கோங்க, அதனால் அதை ஃபுல்லாகவே அரைச்சிட்டேன். அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதி வர ஆரம்பிக்கும்ல, அந்த டைமில் நம்ம இந்த திருக்க மீனை வெட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை நம்ம அதில் வந்து சேர்த்துக்கிற வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து கத்திரிக்காய் இல்லை பார்த்துக்கோங்க என்கிட்ட. முதல்ல திருப்பி கடையில் போய் வாங்கிட்டு வரங்காட்டியும் டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் அந்த குழம்ப வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அவிச்சு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டினா முதல்லையே அந்த எல்லாத்தையும் வதக்கணும்ல, வதக்கும் போதே அந்த கத்திரிக்காயும் வெட்டி அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் புளி தண்ணியையும் போட்டு அதை நல்லா வேக வச்சுருப்பேன். வேக வச்சுட்டு தான் அடுத்தால இந்த நம்ம தேங்காயை வந்து ஊற்றுவேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் இல்லைன்னொன்னே இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ குழம்ப பாருங்களேன், நல்லா கொதி வந்துட்டா, கத்திரிக்காயும் வந்துட்டு. அப்புறம் வெட்டி நல்லா அவிச்சு இந்த குழம்பு வந்து ஒரு பக்கமாக மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காயையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்குது, கொஞ்சம் கட்டி ஆகணும்ல. இப்போ அந்த கத்திரிக்காயிலையும் மீன்லையும் நல்லா உரப்பு, புளிப்பு, உப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்லையே வச்சுட்டு இப்படி இப்போ எண்ணெய் படர்ந்து ஒரு மாதிரி வரும். அப்படி வர்ற சமயத்தில் நம்ம வந்து அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து ரொம்பலாம் எண்ணெய் சேர்க்கணும்னு தேவையில்லை, இந்த மாதிரி வந்தாலே போதும், அவ்வளவுதான்.